قال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா ரமலான் மாதத்திலே பசித்திருக்குமாறு, தனித்திருக்குமாறு, விழித்திருக்குமாறு நமக்கு வழிகாட்டுதலை தந்திருக்கின்றான். ஒரு மனிதன் பசியாக இருப்பதை இன்னொரு மனிதன் உலகத்திலே ஏற்றுக்கொள்ள மாட்டான். தனி மனிதனுக்கு உணவு இல்லை என்றால் இந்த ஜகத்தை அழிப்பேன் என்று ஒரு கவிஞன் பாடுவது உண்டு. பசி அப்படிப்பட்ட ஒரு பண்பு. கொஞ்சம் பேர் சாப்பிடாம இருக்கிறாங்கன்னு கேட்டால் அது யாரோ சாப்பிடாமல் இருக்கிறார்கள் என்ற உணர்வல்ல, அதனுடைய தாக்கம் நமக்கு வந்துவிடும். கொஞ்சம் பேர் பட்டினி போராட்டம் நடத்தினால் நமக்கு என்ன என்று யாரும் இருந்து விட மாட்டார்கள். குடும்பங்களிலே பார்க்கலாம், குழந்தை ஒரு பொருளை கேட்கும், நாம் அதை வாங்கி தரவில்லை என்று சொன்னால் நான் சாப்பிட மாட்டேன் என்று சொல்லும். சரி, நான் வாங்கி தருகிறேன், நீ சாப்பிடு என்று நாம் சொல்வதுண்டு. சில நேரங்களிலே வீட்டில் இருக்கின்ற இல்லால் ஒரு பொருளை கேட்பார். இந்த பொருளை நம்ம வாங்கி தரலன்னு நான் சாப்பிடாம தூங்க போகிறேன் என்று சொல்லி அவர் இந்த உண்ணாவிரதத்தை ஆரம்பிக்கின்ற போது அவர் கேட்ட பொருளை நாம் வீட்டில் வாங்கி தந்து விடுகிறோம். அப்போ ஒரு மனுஷன் பசியாக இருப்பது இன்னொரு மனிதனால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. மக்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள், கேட்கவில்லை, உண்ணாவிரத போராட்டங்கள் பல ஆண்டுகள் உண்ணாவிரத போராட்டங்கள் நடத்தியவர்கள் எல்லாம் கூட உண்டு. ஆயுதங்கள் தோற்று போகிற இடத்திலே அஹிம்சை வழியிலே ஒரு மனிதன் தன் பசியை தாங்கிக் கொண்டு, தாகத்தை தாங்கிக் கொண்டு இருக்கிற போது சக மனிதர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உணர்வு தான் பசி என்ற உணர்வு. இதை மனிதர்கள் எல்லோரும் பசியாக இருப்பதை வைத்து அல்லாஹ் அதில் என்ன பயனடைகிறான்? மனித பசி அல்லாஹ்வுக்கு என்ன தரப்போகிறது? ஆம், மனிதர்களின் பசி அல்லாஹ்விற்கு பயன் அல்ல. மனிதர்கள் பசித்திருப்பதால் மனிதர்களுக்குத்தான் பயன்பாடு. அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகின்றான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பசியாக இருந்தால் என்ன ஆகும்? லஅல்லக்கும் தத்தகூன், இரையச்சம் உள்ளவர்களாக நீங்கள் மாறலாம்.
நோன்பு எதை தருகிறது? நோன்பின் பயன் என்ன? லஅல்லக்கும் தத்தக்கூன். நோன்பு என்பது இறை அச்சத்தை உண்டாக்குவதற்கு தரப்பட்ட ஒரு வழிமுறை. பொதுவாக அல்லாஹ்வை பயப்பட வேண்டும், அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய உணர்வோடு இருக்க வேண்டும். பயம் என்பதை தாண்டி தக்வா என்றால் இறை உணர்வு என்று நாம் அர்த்தப்படுத்த வேண்டும். இறைவனின் உணர்வோடு நாம் வாழுவது என்பது இந்த மூமீன்களிடத்தில் தேடப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். அதை எதை கொண்டு சாத்தியப்படுத்தலாம் என்று சொன்னால் நோன்பை கொண்டு இந்த இறையச்சத்தை உண்டாக்கி கொள்ள முடியும். நோன்பு என்பது அந்த இறையச்சத்தை நமக்கு தரும் என்று திருக்குரான் சொல்லுகின்றது. நோன்புக்கான அடிப்படை பயன்பாடே அந்த லஅல்லக்கும் தத்தக்கூன், இறையச்சம் உள்ளவர்களாக நீங்கள் மாறலாம். எனவேதான் இந்த உலகத்தில் எத்தனையோ இபாதத் இருக்கிறது, அதற்கும் நோக்கம் இறையச்சத்தை உண்டாக்குவதுதான். ஆனால் சில நேரங்களில் பிறர் பார்ப்பதற்கு கூட நாம் செய்து விடலாம். தொழுகை இருக்கிறது, நாம் நிற்கிறோம், குனிகிறோம், சஜிதாக்கள் செய்கிறோம், அசைவுகள் தெரிகிறது, வெளியிலே தெரியும். ஜக்காத்து கொடுக்கிறோம், சில பேர் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இவர் பணங்களை காசுகளை ஏழை எளியவர்களுக்கு வழங்குகிறார் என்று சிலர் பார்க்கலாம். ஹஜ்ஜு நாம் செய்கிறோம், ஹாஜி புறப்பட்டு போகிறார், ஹஜ்ஜு செய்துவிட்டு வந்திருக்கிறார், அந்த அமல் குறித்து பிறருக்கு பார்வை தெரியும். அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிற அமல் தான். ஆனால் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களும் அதை பார்த்து புகழுகிறார்கள். ஒருவேளை நம்முடைய வணக்கத்திற்கான காரணங்கள் சில நேரங்களில் சிலர் பார்ப்பதற்காக கூட இருந்துவிட்டு போய்விடலாம். 10 ரூபா கொடுக்குறோன்ற ஒரு கூட்டம் பெருசா இருக்கு, இந்தாங்க நான் ஒரு 10,000 ரூபாய் தருகிறேன் என்று சொன்னால் அதில் முகஸ்துதி உண்டாகும். சாதாரணமாக தொழுது கொண்டிருந்தவர் கொஞ்சம் பேர் பார்க்கிறாங்க என்று சொன்ன உடனே அந்த தொழுகையில் அமைப்பு மாறலாம். எல்லோரும் இன்றைக்கு இருக்கிறார்கள், இன்றைக்கு நாம் தொழுகை செல்ல வேண்டும் என்று ஒரு மனிதர் வீட்டிலிருந்து புறப்படுகிற போது அந்த தொழுகை அல்லாஹிற்காக வேண்டியும் இருக்கிறது, பிறர் பார்ப்பதற்காக வேண்டியும் இருக்கிறது அல்லவா? ஆனால் ஒரு நோன்பாளியை பொறுத்தளவுக்கு அவர் பசித்திருக்கிறார், தாகித்திருக்கிறார். அவர் நான் நோன்புன்னு சொன்னா மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும், அவர் வெளியே தெரியாது. ஒரு நோன்பாளி வீட்டில் இருக்கிறார், அவர் நோன்பு வைத்திருக்கிறார் என்கின்ற விஷயம் அவருக்கு மட்டுமே புரியும். எனவேதான் அல்லாஹ் சொல்லுகிறான், அன அஜ்ஸியு பிஹி, நோன்பு எனக்கானது, நானே கூலி தருவேன். மற்ற வணக்கங்களுக்கெல்லாம் மலக்குமார்களை வைத்து கூலிகளை வழங்குகிறவன், நிர்ணயிக்கின்றவன், நோன்புக்கான கூலியை நானே தருகிறேன்.
அல்லாஹ்வே நேரடியாக கூலி கொடுத்தால் எந்த இபாதாத்திற்கும் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அம்சம் இல்லை. அல்லாஹ்வே கூலி தருகின்ற ஒரு பண்பு. சில ஹதீசுகளில் அன அஜிசி பிஹி, நானே கூலியாகி விடுகிறேன் என்றும் சில அறிஞர்கள் அர்த்தப்படுத்துவதுண்டு. அப்படியானால் மற்ற இபாதாத்துகளிலிருந்து நோன்புக்கு இப்படிப்பட்ட ஒரு தனிப்பட்ட ஒரு பண்பு இருக்கிறது. சொர்க்கத்தில் பல வாசல்கள் உண்டு. நோன்பாளிக்குன்னு ரையான் ஒரு வாசல் இருக்கிறது. அந்த ரையானின் வாசல் படி வழியாகத்தான் நோன்பாளிகள் சொர்க்கத்திற்குள்ளே அழைக்கப்படுவார்கள் என்று நோன்பு குறித்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு பண்புகள். புனித ரமலானை அடைய இருக்கின்ற நாம் முதல் 10 நாட்களில் அல்லாஹுடைய அருளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு மர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். 10 நாட்கள் அல்லாஹுடைய அருளை நாம் கேட்க வேண்டும். இரண்டாவது 10 தினங்களிலே அல்லாஹுடத்திலே மகஃபிரத்தை கேட்க வேண்டும். அல்லாஹு மகஃபிர்லனா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ் உன்னுடைய அருளை கொண்டு எங்களை நீ மன்னித்திடுவாயாக என்ற பிரார்த்தனைகளிலே ஈடுபட வேண்டும். மூன்றாவது 10 தினங்களிலே இத்துக்கும் மினன்னார், இத்துக்கும் மினன்னார் என்று சொன்னால் நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கப்பட்டவர்கள் பட்டியலில் எங்களை நீ சேர்த்து விடு, நரக விடுதலை பெற்றவர்களாக எங்களை ஆக்கிவிடு என்கின்ற துவாக்களை பிந்திய 10 நாட்களிலே நாம் செய்ய வேண்டும். புனித ரமலானிலே கடைசி 10லே ஏத்திகாஃப் என்கின்ற சிறந்த அமல் உண்டு. வாழ்நாளில் ஒரு தடவையாவது ஏத்திகாஃப் இருந்து பார்க்கணும் என்ற ஒன்று ஆசை நமக்கு வரணும். ரமலானில் கடைசி 10 நாளில் பள்ளிவாசலில் ஓரத்தில் 2 பேர் உட்காந்துருப்பாங்க, அதுக்கு பேர் ஏத்திகாஃபு என்று வாழ்நாள் முழுக்க வேடிக்கை பார்ப்பதிலிருந்து ஏத்திகாஃபை ஒரு தடவையாவது நம்ம இருந்து பார்க்கணும் என்கின்ற உணர்வு நமக்கு வர வேண்டும். ஜாமியா மஸ்ஜிதுகளில் ஜும்மா நடைபெறக்கூடிய பள்ளிவாசல்களில் நாம் அந்த ஏத்திகாஃபை மேற்கொள்ள வேண்டும். கடைசி 10லே ஏத்திகாஃப் என்கின்ற அந்த சிறந்த அமல் இருக்கிறது. ஏத்திகாஃபினுடைய ஒரு பயனாகத்தான் நமக்கு லைலத்துல் கத்ர் என்ற இரவு நமக்கு தரப்படுகிறது. இப்படி புனித ரமலானிலே பல்வேறு சிறப்பம்சங்களோடு இருக்கக்கூடிய எல்லா இபாதாத்துகளையும் நிறைவாய் செய்து ரமலானின் ஒட்டுமொத்த பரக்கத்துக்களையும் முழுமையாய் பெறுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் நசீபாக்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.